அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விதுர்ஷன். இது உங்கள் Vithurshan Decodes. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் சந்திச்சு முடிச்சிட்டோம். அடிச்ச மை காயறதுக்குள்ள அடுத்த எலெக்ஷனுக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கோம். உள்ளூராட்சி சபை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்குது. அதே போல Come back Ranil, அதாவது அரசியல்ல ரணில் ஓய்வு பெற மாதிரி தெரியல, திரும்பியும் அவர் அரசியல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் நகர்வை எடுத்து வச்சிருக்கிறார். அது குறித்து தான் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடந்த சில நாட்களா சமூக வலைதளங்களையும் சரி, பிரதான செய்தி ஊடகங்களையும் சரி, ஒரு அடிப்பட்ட ஒரு சொற்பதம் தான் வந்துட்டு நிழல் பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லி. அதாவது அரசியலிருந்து ரணில் விக்ரமசிங்க ஓய்வு பெறுறதாக தெரியல, அவர் வந்துட்டு நிழல் பாராளுமன்றத்தை உருவாக்க போறார் அப்படின்ற ஒரு செய்தியை நாங்க அதிக அளவுல அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போல வந்துட்டு ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது சஜித் தலைமையிலான அந்த டெலிபோன் சின்னத்துல போட்டியிட்ட கட்சியும், அதே போல UNP, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி யானை சின்னத்துல போட்டியிட்ட தரப்பினரும் ஒன்றாக சேர்ந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்நோக்க போறதாக பல செய்திகள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதற்கான பல தரப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. ஆனா இன்னுமே உத்தியோகபூர்வமா ரெண்டு கட்சியும் வந்துட்டு இணைஞ்சு நாங்க இந்த சின்னத்துல போட்டிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அறிவிப்புமே விடுக்கப்பட இல்லை. இருந்தாலுமே ரெண்டு தரப்பினரும் வந்துட்டு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகளை நாங்க அதிக அளவுல பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல அதனுடைய இன்னும் ஒரு கட்டமாகத்தான் இந்த நிழல் பாராளுமன்றம் அமைக்கிறது தொடர்பான செய்திகளும் வந்து கொண்டிருந்தது. இரண்டா எங்களுக்கு தெரியும், இலங்கையில NPP, அதாவது தேசிய மக்கள் சக்தி 3/2 பெரும்பான்மையோட, அதாவது 159 ஆசனங்களை பெற்று பெரும்பான்மை பலத்தோட பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க. ஒரு பிரேரணையை கொண்டு வந்து இலகுவாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால 3/2 பெரும்பான்மையோடு நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியதுக்கான பலம் தேசிய மக்கள் சக்தியை காணப்படுது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த அரசாங்கத்தை கண்காணிக்கிறதுக்காக வேண்டி இந்த நிழல் பாராளுமன்றம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. முதல்ல இந்த நிழல் பாராளுமன்றம் அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு அரசாங்கம் இருக்கும். அதாவது ஒரு அரசாங்கம் அது எப்படி ஒரு பாராளுமன்றம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்றம் இயங்குதோ அதே போல இந்த நிழல் பாராளுமன்றமும் இயங்கும். ஷடோ பார்லிமெண்ட் இல்லாட்டி ஷடோ கேபினட் என்று சொல்லுவாங்க. கூடுதலா இந்த ஷடோ கேபினட் அப்படின்றது, அதாவது நிழல் அமைச்சரவை என்ற சொல் பிரயோகம் தான் பரவலாக நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா உதாரணமா எங்கட நாட்டை விட நாங்க பிரித்தானியாவினுடைய அந்த அரசியல் மரபுகளோட எங்கட அரசியல் யாப்பு இல்லாட்டி எங்கட அரசியல் மரபும் வந்துட்டு கொஞ்சம் மொத்த தன்மையுடையதாத்தான் இருக்குது. ஏன்னு சொன்னா நாங்க பிரித்தானியர்கிட்ட இருந்துதான் சுதந்திரத்தை பெற்ற நாங்கள், அதாவது பிரித்தானியருடைய காலனித்துவ ஆட்சிக்கு தான் எங்கட நாடு சுதந்திரத்தை பெற்றிருந்தது. அப்படி சுதந்திரத்தை பெற்ற போது அவங்களுடைய அரசியல் அந்த மரபினுடைய சாயல் எங்கட நாட்டிலையுமே இருக்குது. அதனுடைய ஒரு அங்கம் தான் வந்துட்டு இந்த நிழல் அமைச்சரவை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஷேடோ கேபினட் அப்படின்னு சொல்றது. அதாவது இப்ப ஒரு அமைச்சர் இருப்பார், உதாரணத்துக்கு ஒரு கல்வி அமைச்சர் இருப்பாருன்னு சொன்னா அந்த கல்வி அமைச்சர் போல எதிர்கட்சியிலையும் ஒரு கல்வி அமைச்சர் ஒரு ஆள் இருப்பார். இவர் வந்துட்டு கேபினட் அமைச்சரா இருப்பார், இவர் அவருடைய நிழல் அமைச்சரா இருப்பார். அப்ப இவருடைய பாலிசி, இவர் கொண்டு வர பாலிசிஸ், இவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் இந்த நிழல் அமைச்சரா இருக்கிறவர் கண்காணிச்சு கொண்டு இருப்பார். அதாவது ஒரு கொள்கையை கொண்டு வரும்போது அந்த கொள்கையை ஏன் கொண்டு வராங்க, எது கொண்டு வராங்க, அது குறித்த சாதகமான பாதகமான எல்லா விஷயத்தையும் அலசி ஆராயிராளா இந்த நிழல் அமைச்சர் வந்துட்டு இருப்பார். இப்படியான ஒரு சிஸ்டம் பிரித்தானியாவில இருக்குது. எங்கட நாட்டுல இருக்கான்னு கேட்டா யாப்பின்படி பார்த்தோம்னு சொன்னா யாப்புல வந்து ஒரு நிழல் அமைச்சரவையை அமைக்கிறதுக்கான எந்த ஒரு சட்ட ஏற்பாடுகளுமே வந்துட்டு கிடையாது. அவங்க அரசியல் யாப்பின்படி அரசாங்கத்தை ஒத்த இன்னும் ஒரு அமைப்பை வந்துட்டு நாங்க நாட்டுக்குள்ள அமைக்க முடியாது. அதாவது அரசுக்கு வெளியே இயங்கக்கூடிய இன்னும் ஒரு அரசாங்கத்தை அமைக்க முடியாது அப்படின்றது தான் எங்களோட யாப்புல இருக்க விஷயங்கள்.
அதே போல் வந்துட்டு பாராளுமன்றத்துக்கு வெளியில் நிழல் பாராளுமன்றத்தையோ அல்லாட்டி அமைச்சரவையோ அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும் எந்த விதமான சட்ட ஏற்பாடுகளும் எங்களுடைய அரசியலமைப்பில் இல்லை.
அதன் அடிப்படையில தான் வந்துட்டு இந்த நிழல் அமைச்சரவை இல்லாட்டி நிழல் பாராளுமன்றம் வந்துட்டு இப்ப அமைக்க போறாங்க. இந்த நிழல் பாராளுமன்றத்துல வந்துட்டு எதிர்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் யாருமே வந்துட்டு பங்கு பெற மாட்டாங்க. ஏனென்றா அவங்க பாராளுமன்றத்துல சத்திய பிரமாணம் எடுக்கின்ற போது இலங்கை அரசியல் அமைப்புக்கு உடன்பட்டு நடப்பன் அப்படின்னு சொல்லியும் இலங்கையினுடைய ஒற்றையாட்சி தன்மையை நாங்கள் பேணுவோம் அப்படின்னு சொல்லித்தான் அவங்களோட சத்திய பிரமாணம் எடுத்திருப்பாங்க. அதன்படி அரசியல் அமைப்பை மீறி இன்னும் ஒரு அரசாங்கத்தை அவங்களால உருவாக்க முடியாது. அதால இந்த நிழல் அமைச்சரவை அல்லாட்டி இந்த நிழல் பாராளுமன்றம் அப்படின்றது இந்த எதிர்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்துட்டு அதனுடைய அங்கத்தவர்களாக இருக்க மாட்டாங்க. மாறாக அவர்களுடைய ஆதரவு என்பது இந்த நிழல் பாராளுமன்றத்துக்கு கிடைக்கும். ஆனா அதனுடைய அங்கத்தவர்களா இவங்க இருக்க மாட்டாங்க. இவங்களோட வேலை வந்துட்டு என்னவா இருக்க போகுதுன்னு சொன்னா இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்கறதா தான் இருக்க போகுது. இதே நாங்க வெளிநாடுகள்ல பார்த்தா இந்த நிழல் அமைச்சரவை இல்லாட்டி இந்த நிழல் பாராளுமன்றம் அப்படின்றது உண்மைக்குமே மக்களினுடைய ஆதரவு அல்லது மக்களுக்கு சாதகமான ஒன்றாகத்தான் தொழிற்பட்டு இருக்குது. ஆனா எங்களுடைய நாட்டுல அது எப்படி தொழிற்படும் அப்படின்றத நாங்க தான் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டி இருக்குது. ஏன்னு சொன்னா எங்களுடைய நாட்டுல எந்த ஒரு அமைப்பு அவங்க கொண்டு வந்தாலும் அதுல அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு சுயலாபம் அப்படி என்று இருக்கும். அந்த நிழல் பாராளுமன்றம் தொடர்பான சில செய்திகளை வந்துட்டு நான் தேடுகின்ற போது அதுல கருத்து பதிவு செஞ்சிருக்கிற இந்த சோசியல் மீடியா யூசர்ஸ் என்னெல்லாம் கருத்து பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்றத நான் நார்மலா தட்டி பார்த்தேன். அப்ப அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, பழைய பாராளுமன்றத்துல இருந்தவங்க எல்லாருமே இப்ப ஓய்வுக்கு போயிருக்காங்க, அதாவது பதவியில இல்ல, அவங்க அந்த பதவி ஆசை வந்துட்டு அவங்கள விட்டு வைக்காம தான் இப்படி ஒரு விஷயத்தை அவங்க கொண்டு வந்து பதவியை தாங்கள் தக்க வச்சு கொள்ளணும், இல்லாட்டி தாங்கள் பதவியில் இருக்க மாதிரி காட்டிக்கொள்ளணும் அப்படின்றதுக்காகத்தான் இப்படியான முயற்சிகளை வந்துட்டு அவங்க மேற்கொள்றாங்க. மக்கள் சார்ந்த எந்த ஒரு நலத்திட்டத்தையும் அவங்க முன்வைக்க போறது இல்லை அப்படின்ற சில கருத்துக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே போல சிலர் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க, Ranil விக்ரமசிங்க வந்துட்டு ஓய்வு பெறாம இன்னும் இன்னும் அவரோட தண்டை பலத்தை காட்டணும்னு சொல்லி அவர் நினைச்சு மக்கள் மத்தியில மூக்குடையப்பட போறார் அப்படின்னு சொல்லியும் சில கருத்துக்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எது எப்படி இருந்தாலும் உண்மைக்கும் ஒரு நாட்டுல இந்த நிழல் பாராளுமன்றம் அப்படின்றது யாரா இருக்கணும்னு சொன்னா மக்களா இருக்கணும் அப்படின்றது என் தனிப்பட்ட கருத்து. ஏன்னு சொன்னா ஒரு கொள்கை கொண்டு வரும்போதோ இல்லாட்டி ஒரு வரவு செலவு திட்டம் இல்லாட்டி நாடு சம்பந்தமான எந்த ஒரு விடயத்தையும் பாராளுமன்றத்துல கொண்டு வரும்போது மக்கள் விழிப்போடு இருக்கணும், மக்கள் அது குறித்து கேள்வி எழுப்பணும், மக்கள் அது சம்பந்தமாக பேசணும், ஆராயணும், விவாதிக்கணும். இப்படியான விஷயங்களை செஞ்சு அந்த நிழல் பாராளுமன்றமா இருக்க வேண்டியவர்கள் மக்கள் அப்படின்ற ஒரு கருத்தையும் இந்த இடத்துல நான் தெரிவிக்க விரும்புறேன். அதே போல இன்னும் ஒரு செய்தியை எனக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த தேசிய மக்கள் சக்தி சொல்லப்படுகின்ற இந்த NPP அரசாங்கம் குறித்து ஆரம்ப காலத்துல நாங்க அரசாங்கத்தில எங்களுக்கு வழங்கப்படுற இந்த சலுகைகளும் எங்களுக்கு தேவையில்ல, வாகனங்கள் தேவையில்ல, அந்த தங்குமிட வசதிகள் எங்களுக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லி எல்லாம் தேர்தல் காலங்கள்ல ஒரு பெரிய ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்தாங்க. இருந்தாலும் தற்போது வந்துட்டு அமைச்சரவையில ஒரு யோசனையை முன்வைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறதாக ஒரு செய்தி அமைச்சர் விஜித கேரத் அவர்களை மேற்கோள் காட்டி எழுதப்பட்டிருந்தது. அதாவது என்னன்னு சொன்னா ஆளுந்தரப்பினருக்கும் அதே போல எதிர்த்தரப்பினருக்கும் வந்துட்டு வாகனங்களை வழங்குறதுக்கு குரிய ஒரு யோசனையை தான் முன்வைக்க போறதாக அவர் சொல்லியிருந்த செய்தி தான் அது. உண்மையிலேயே இது வந்துட்டு ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய செய்தி கிடையாது. ஏன்னு சொன்னா ஒரு மக்கள் சேவையை செய்யறவங்களுக்கு கட்டாயமே வந்துட்டு நாங்கள் ஒரு வெஹிக்கிள் கொடுக்கறதுல பிரச்சனையே இல்லை, கட்டாயம் கொடுக்கணும். அப்பதான் அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் மக்களை அவங்க சந்திச்சு மக்களுடைய குறைகளை கண்டுபிடிச்சு அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கறதுக்கு வழி அமைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இங்க அடிப்படையில பிரச்சனை எங்கன்னு வருதுன்னு சொன்னா ஆரம்பத்துல நாங்கள் இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, இது தேவையில்ல, இது தேவையில்ல அப்படின்னு சொல்லி போட்டு திரும்ப வரும்போது இது எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லும் போது ஒரு முன்னுக்கு பின்னுக்கு ஒரு முரணான கருத்து அவங்க சொல்ற மாதிரியான சில பதிவுகளையும் அப்போன்னு சொல்றாங்க இப்போன்னு செய்யறாங்க அப்படின்ற ஒரு சில கருத்துக்களையும் இந்த சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது ஒவ்வொரு ஆளோட ஒப்பீனியன் தான் அது. ஸோ இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கருத்து பகுதியில பதிவிடுங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.